வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களை இந்த பகுதியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குரு மகேஸ்வர குருவே குருவே நமக. நாம் குருவின் பாதங்களும் பஞ்சபூதங்களும் நவகோள்களின் ஆசியுடனும் என்னுள் இருந்து என்னை இயக்குபவள் என் தாய். இந்த இந்த உண்மை நூறு சதவீதம் உண்மை. என்னுள் என்னை இயக்குபவள் சதையாகவும் இரத்தமாகவும் இருந்து என்னை இயக்குபவர் என் தாய் என அம்மாவுடைய ஆசை. பிரபஞ்சத்தில் தோன்றிய அனைத்து ஜீவராசிகளில் ஆறு அறிவுள்ள மனித இனம் உட்பட சகல தரை, ஆகாயம் மற்றும் ஜலம், நீர் வாழ் உயிரினங்கள், தாவரங்கள் உட்பட நகரும் ஊர்வன, நீந்துவன, பரப்பன அனைத்து அனைத்திற்கும் சந்திரன் தாய் கிரகமாகும். சகல ஜீவனமும் சந்திரனால் மேற்படி தொப்புள் கொடி மகரந்த உறவுகள் மூலம் இரத்தம் தசை கொடுத்து கர்ப்ப காலங்களில் பாதுகாத்து பிரபஞ்ச பஞ்சபூத காற்றில் சுவாசிக்க ஆரம்பிக்கும் முதல் சுவாசம் முதல் சுவாசம் நிற்கும், அதாவது இறப்பு வரை உணவு மற்றும் பால் ஊட்டி வளர்த்து பருவம் வரை பாதுகாத்து சகல தேவைகளையும் பூர்த்தி செய்பவள் தாய். அனைத்து தாய்களுக்கும் தனது வம்சம் இப்படி வளர செழிக்க என பல பல பேராசைகள், ஆசைகள், கனவுகள் இயற்கையாகவே இருக்கும். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட பருவங்களுக்கு பின்னர் மேற்படி தாய் நிலைமை நூறு சதவீத கனவுகள் ஆசைகள் நிறைவேறுவது இல்லை. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் ஆக ஒரு பத்து சதவீதமோ அல்லது இருபத்தைந்து சதவீதமோ உடைய தாயினுடைய ஆசைகள் நிறைவேறுகின்றன. இது அனுபவ உண்மை ஆகும். எனவே சகலமும் தாய்.
சகலமும் தாய் சந்திரன் அனைத்து இயக்கத்திற்கு அடிப்படை காரணம் என்பது நூறு சதவீதம் உண்மை. சந்திரன் மூலம் சூரியனின் பிரம்மாண்ட ஒளி உதவியுடன் பூமியில் நிகழ்வுகள் நிகழ்வுகள் சகலமும். ஆனாலும் சூரியனுடன் இணையும் நேரத்தில் அமாவாசை, அம்மா ஆசை. சூரியன் ஒளியே பிரம்மாண்டம், மூலமும் சூரியனே, சகலமும் சூரியனே. அந்த காலத்தில் தனித்து சந்திரனுக்கு என ஒளி தனியாக ஏதும் கிடையாது. சூரிய ஒளியே பிரதானம் ஆகும் என்ற உண்மை நூறு சதவீதம் உண்மை. எனவே இந்த இடத்தில் அம்மாவுடைய ஆசை நிராசை வெறுமைதான். சூரியனின்றி அனைத்தும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை என்பது உண்மை. வெப்பம் உஷ்ணம் வளர்பிறையில் பௌர்ணமி, பௌர்ணமிக்கு முன்பின் சகலமும் பூமிக்கு சந்திரனே பகல் இரவு. எனவே சந்திரன் மதியின்றி இயக்கம் இல்லை, குறைவு அதுவே அம்மா ஆசை. கதி சூரியன் ஒளியின்படியே விதி அமையும். விதி மதி கதி இடையில் சந்திரன் சுற்று வட்ட பாதை இருள் என கூறுவது ராகுவும் கேதுவும். சந்திரனின் ஒளி சிதறல்கள் முற்றும். வாழ்க வளமுடன். எம்மை தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் யூடியூப் நேயர்களுக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனதார நெஞ்சார நன்றிகள் பல கூறி இந்த நாள் இனிய நாளாக உங்களையும் பிரபஞ்ச நவகோள்களுடன் ஆசையுடன் வாழ்த்தி பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் இலக்கணமும் நான் அறியேன். குரு குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருவே குருவே சரணம். இந்த பகுதி இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.
தொடர்ச்சியாக இடையில் ஏற்பட்ட தடங்களுக்காக, அதாவது இடையில் விதிப்படி நடைபெற்ற இடைப்பட்ட தாமதத்திற்கும் தடங்களுக்கும் மிகவும் வருந்துகிறேன். தொடர்ந்து இந்த பகுதியில் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் தர முடியாததற்கு மானசீகமான மன்னிப்பையும் மற்றும் தாமதத்திற்கான காரணங்களை தெளிவாக பின்வரும் பகுதிகளில் எடுத்து கூறுகிறேன் எனவும் கூறி, இடையில் என்னுள் இருந்து இயங்கும் எனது தாய் எமக்கு அளித்த ஒரு எமக்கு என் தாய் அளித்த ஒரு வரப்பிரசாதம் அல்லது ஒரு ஒரு மிக பிரமாண்டமான சக்தி என கூற வேண்டும். அனைத்து இயக்கங்களும் சக்தியே. அந்த வகையில் இந்த நூறு சதவீத உண்மையான சந்திரன் மூலமாக எமக்கு கிடைக்கப்பெற்ற பிரம்ம முகூர்த்த நேர ஒளியில் பௌர்ணமி நெருக்கத்தில் அல்லது பௌர்ணமிக்கு சமீபத்தில் என்னுடைய வேண்டுகோளை அவ்வாறே ஏற்று என்னுள்ளிருந்து இயங்கும் எனது தாய், இதுவே பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளினுடைய இயக்கமும் அதனுடைய கர்ப்பகாலத்தில் இருந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் வரை அவரவர்களை இயக்கும் அந்த தாய் என்பது நூறு சதவீத உண்மை. உங்களை வழிநடத்துபவர் உங்களுடைய தாய். மேலும் தாய் மற்றும் தனித்து இயங்க முடியுமா என்றால் விதிமதி கதி என்று ஒரு உண்மையான பிரம்மாண்டமான ஒரு உண்மையை உங்களுக்கு நினைவு கூறுகிறேன். எனவே கதி இன்றி மதி வேலை செய்யாது, மதியே விதி ஆகும். இதனுடைய உண்மைத்தன்மை அவரவர்கள் உள்ளத்தில் உணர் உணர்ந்தால்தான் தெரியும். அடுத்தவர்கள் கூறி இல்லை. நன்றி, வணக்கம். தொடரும்.